ஏய் நில்லு. ச்சே, என்ன பொண்ணுடி நீ? ஆ? செய்யாத தப்புக்கு தன் மேல பழி விழுந்துருச்சேன்னு அந்த மனுஷன் கலங்கி போய் நின்னுகிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்ல. அவர்கிட்ட போய் அந்த பேச்சு பேசிட்டு இருக்க.
அம்மா, அப்பா மட்டும் வராம இருந்திருந்தா, ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா சின்ன தம்பி என் கழுத்துல தாலி கட்டியிருப்பான், எங்க கல்யாணமே முடிஞ்சிருக்கும். வந்து என் கல்யாணத்தை நிறுத்தி இப்ப அவனையும் கொன்னுட்டாரு. என் கனவுல மண்ணள்ளி போட்டிருந்தா கூட கவலையோட காலத்தை கடத்திருப்பேன். பாவம் சின்ன தம்பி, ஒரு குத்தமும் செய்யாத அவனை அநியாயமா கொன்னுட்டாரே.
என்னடி
ஹேய், சும்மா அர்த்தமே இல்லாம பேசிட்டு இருக்காத. சின்ன தம்பி சம்மந்தத்துக்கு அப்புறம் உன் கல்யாணத்தை பத்தி தான் அம்மா யோசிச்சுட்டு இருந்தாங்க. நீ மட்டும் நம்பி எங்களோட வந்திருந்தா எல்லாமே சுமூகமா நடந்திருக்கும்.
ஆமா, நம்பிக்கையா பேசி கல்யாணத்தை நடத்துறேன்னு சொல்லுவீங்க, அப்புறம் ஆளை வச்சு சின்ன தம்பி கதையை முடிச்சிருவீங்க. உங்க பிளான் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏய், உன்னால எப்படி இப்படிலாம் நினைக்க தோணுது? எல்லாம் அந்த மாயாவோட சகவாசம்.
சூர்யா, அவங்கள பத்தி பேச உனக்கு தகுதி இல்ல. உன்ன மாதிரி அவன் ஒன்னும் நடிச்சு யாரையும் ஏமாத்தல.
நான் நான் நடிச்சு யாரை ஏமாத்தினேன்?
ஆமா, கல்யாணத்துக்கு வந்த மாதிரி நடிச்சு சின்ன தம்பி வீட்டுக்கு எதுக்கு போன? சின்ன தம்பி மூலம் என்ன ட்ராப் பண்ணி புடிக்க தானே? எங்க கல்யாணத்தை பத்தி நீ அப்பா கிட்ட போன் பண்ணி சொல்லாம இருந்திருந்தா அவரு மலை கோயிலுக்கு வந்திருக்கவே மாட்டாரு. அவரை அனுப்பி வச்ச அடியாள் தானே நீ.
ஐஷு, போதும். இதுக்கு மேல நீ ஏதாவது பேசினா அரைஞ்சிடுவேன்.
சூர்யா, வேண்டாம். இது பாரு, எது சொன்னாலும் இவளுக்கு ஏறாது, புரியவும் போறதில்ல. ஐஷு, நீ எதுவும் பேசிட்டு இருக்க வேணாம். நீ வா, கிளம்பு, வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போய் நிறுத்தி நிதானமா என்ன திட்டணும்னா கூட திட்டிக்கோ. அங்க போய் சண்டை போட்டுக்கலாம், வா. முதல்ல உங்க அப்பாவை இந்த கேஸ்ல இருந்து வெளியில கொண்டு வர பாக்கணும். அதுக்கான வழியை யோசிப்போம்.
வெளியே கொண்டு வரணுமா? கொலை பண்ணவருக்கு தண்டனை வேணாமா? அவரை வெளியே கொண்டு வர போறீங்களா? ஆமா, அவரை காப்பாத்துங்க. காதலிச்ச பாவத்துக்கு எனக்கு தண்டனை வாங்கி கொடுங்க.
ஏய், என்னடி பேசுற?
பாருங்கம்மா, மறுபடியும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கா சரிப்படாது. முதல்ல ஊருக்கு கிளம்புவோம். ஐஷு கிளம்பு, வா.
ஐஷு வா, வாடி.
விடுங்க, என்ன விடுங்க, நான் வரல. சித்தி,
என்னடா?
வா ஐஸ்வர்யா, போலாம்.
மாயா, என்ன தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? இது எங்க குடும்ப விஷயம், தேவையில்லாம தலையிடாத.
அக்கா, உங்க குடும்பத்துல நானும் ஒருத்தி தான். ஏன் அக்கா பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுனா அந்த சித்தி வந்து நிக்க மாட்டாளா?
இங்க பாரு ஐஷு, இதே மாதிரிதான் சந்துருவ நம்ம குடும்பத்துல இருந்து பிரிச்சா. இப்போ உன்னை டார்கெட் வச்சு உன்னை பிரிக்க பாக்குறா. அவளை நம்பாத. வா, நாம நம்ம வீட்டுக்கு போலாம்.
நான் ஒன்னும் அவளை வா வான்னு கைய பிடிச்சி இழுக்கலையே, நீதான் இப்ப அவ கைய பிடிச்சிக்கிட்டு இருக்க.
ஐஷு, சொல் பேச்சு கேளு.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா,
ஐஷு, ஐஷு வேணாம்.
விடுமா.
ஐஷு,
அம்மா விடுமா,
ஏய், என்ன ஐஷு சொல்றத கேளு. ஐஷு,
ஐஷு சொல்றது கேளு.
விடுமா.
ஐஷு, ஏய் ஐஷு, என்ன பண்ற ஐஷு?
ஏய் ஐஷு, ஐஷு நில்லு.
ஐஷு, அம்மா சொன்னா கேளு.
ஐஷு கீழே இறங்கி வா. ஐஷு,
ஐஷு, ஐஷு வேணாம்.
ஐஷு
ஐஷு, ஐஷு சொன்னா கேளு.
விடுங்கம்மா, அவளை அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல அப்பாவை காப்பாத்துற வழியை பாப்போம்மா.
ஆமாடா சூர்யா, போலீஸ் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? கண்டிப்பா சின்ன தம்பி உயிரோட இருந்தா மட்டும்தான் அப்பாவை காப்பாத்த முடியும்னு சொன்னாரு. அவனை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
அம்மா, போலீஸ், ரெஸ்கியூ டீம், மீட்பு படை எல்லாருமே தேடிட்டு தாம்மா இருக்காங்க.
அப்போ சூர்யா, சின்ன தம்பி பாடி இன்னும் கிடைக்கலன்னா அவன் உயிரோட இருக்கான்னு தானே அர்த்தம். நீ ஒண்ணு பண்ண, போலீஸோட சேர்ந்து நீயும் போய் தேடு. நீ தேடுனா கொஞ்சம் அக்கறையா தேடுவ. அவன் உன் கண்ணுல படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவன் அடிக்கடி பட்டு கிடந்தானா அவனை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து பொழைக்க வச்சோன்னு வச்சுக்கோ, அப்புறம் அப்பாவை ஈஸியா வெளியில கொண்டு வந்துடலாம். ஆ
சரிம்மா, நானும் அவங்க கூட போய் சேர்ந்து தேடுறேன்.
சரிடா.
பாத்துக்கோங்க, வரேன்.
மாமா,
எங்கேயுமே காணமேம்மா.
ஐயோ அப்பா,
பாத்துமா, அங்க போகாத.
சின்ன தம்பி, சின்ன தம்பி, சின்ன தம்பி,
மாமா, மாமா, எங்க மாமா இருக்க?
சின்ன தம்பி, சின்ன தம்பி,
சின்ன தம்பி, மா மல்லி, எங்கேயுமே காணாமேம்மா.
மாமா, மாமா, மாமா.
என் பொண்ணை பார்த்தீங்களா ஐயா? இல்லை, இதுக்கு மேலே இவ அளவே கூடாதியா. சின்ன தம்பியை உயிரோட கண்டுபிடிச்சி இவ கையில் ஒப்படைக்கணும்.
ஐயோ மாமா,
அவளுக்கு இருக்கிற வேகமும் ஆவேசமும் நமக்கு வரணும். என் பொண்ணுக்கு இருக்கிற அதே நம்பிக்கையோட நம்ம தேடுவோம்.
ஆ சரிங்கண்ணா.
போங்க, எல்லாரும் போய் தேடுங்க.
மாமா.
சின்ன தம்பி, சின்ன தம்பி, சின்ன தம்பி, சின்ன தம்பி,
சார், தம்பி யாரு? நம்மளோட மும்முரமா தேடிக்கிட்டு இருக்காரு.
நம்ம தேடிட்டு இருக்கிற பையனோட கடை ஓனரியா. இவங்க அப்பா தான் சின்ன தம்பியை மலையிலேருந்து தள்ளி விட்டாருன்னு சொல்லி நம்ம பிடிச்சி ஸ்டேஷன்ல வச்சிருக்கோம். பையன் உயிரோட கிடைச்சிட்டா அவங்க அப்பா வெளியே வந்துருவார்ல, அதான் பரபரப்பா தேடிட்டு இருக்கான்.
ஓ அப்படிங்களா?
தேடட்டும்யா, நமக்கும் வேலை சீக்கிரம் ஆனா சரி.
ஏன் சார், அவ்வளோ பெரிய மலையிலிருந்து விழுந்த பையன் உயிரோடு இருப்பானா?
எப்படி இருப்பான்? எவ்வளோ உயரம்? நான் வேணா உன்னை அங்கிருந்து தள்ளி விடுறேன், நீ உயிரோட இருக்கியான்னு பார்க்கலாமா?
என்ன சார்?
ஆ, சும்மா பேசிக்கிட்டு வாயா.
சரிங்க சார்.
சின்ன தம்பி, சின்ன தம்பி, சின்ன தம்பி, சின்ன தம்பி.
ஏ, அங்கெல்லாம் போகாத. ஏய் மல்லி, அங்க போகாத, இந்த பக்கம் வா.
ஐயோ மாமா.
வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி போ.
சார், சின்ன தம்பி கிடைச்சிருவானா?
நீ தான் சுறுசுறுப்பா தேடுறியப்பா, கிடைச்சிருவான்ப்பா.
உயிரோட இருப்பான்ல?
என்னப்பா இப்படி சொல்ற? அவன் உயிரோட இருப்பான்ப்பா. நம்பிக்கையோட தேடு, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
Okay sir. சின்ன தம்பி,
சரி, அந்த பக்கம் போய் பார்க்கலாமா? பாடி ஏதாவது கிடைச்சதா?
சார், பாடி எதுவும் கிடைக்கல சார். எல்லா பக்கமும் தேடியாச்சு சார்.
அப்படியா? சார், இந்த பக்கம் தான் நம்ம இன்னும் பார்க்கல. சரி வாங்க, அந்த பக்கம் பார்க்கலாம்.
சின்ன தம்பி.
பாவம்பா மல்லி, இப்படி அழுகிறாளே. சின்ன தம்பி பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சதா?
எங்க நாங்கள் அத்தனை பேரும் சல்லடை போட்டு தேடிட்டோம். ஒரு சின்ன தடயம் கூட கிடைக்கல. இன்னும் கூட தேடலான்னு இருந்தோம், அதுக்குள்ளே இருட்டி போச்சு. அந்த முனுசாமி கூட விளக்கு பொருத்திட்டு போய் தேடலான்னு சொன்னான். அதுவும் இல்லாமல் காட்டுக்குள்ளே யானை சிங்கம் புலியெல்லாம் இருக்கும். ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகிப்போச்சுன்னா என்ன பண்ணுறது?
அண்ணே, தேடினது போதும்னு நாங்களாம் நிறுத்தி வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். ஆனா மல்லி என்ன அடம் பிடிச்சா தெரியுமா? மாமனை கண்டுபிடிக்காம திரும்ப மாட்டேன்னு வைராகியமா இருந்தா. அந்த இடத்த விட்டு அசையாம நிக்கிறா. அவளை சமாதானம் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுண்ணே.
ஆ இந்தாப்பா, உன் ஆளுக்கெல்லாம் கொடுத்துருப்பா.
சரிண்ணே.
நாளைக்கும் அவங்கள வர சொல்லுப்பா, மறுபடியும் ஒரு தடவை தேடி பார்ப்போம்.
சரிண்ணே. சரிண்ணே, அப்போ நான் காலைல வரேண்ணே.
ம் சரி.
முத்துப்பாண்டி, காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாம வெறும் வயித்தோட இருக்கா. ஏதாச்சும் சாப்பிட்றது கொஞ்சம் கொடுப்பா. சரி, நாங்க கிளம்புறோம்ப்பா.
வாங்க போலாம்.
என்ன பண்றது?
மாமா. மாமா. ஐயோ.